சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் 7. குடும்ப நலம், உடல் நலம். தன் சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாத ஒருவரால் தேவனுடைய சபையை எவ்வாறு கவனிக்க முடியும்? 1 தீமோத்தேயு 3:5. வீட்டிலிருக்கும் மனைவிக்கு தேவை பிரசங்கியாரோ டாக்டரோ அல்ல, கணவன். பள்ளியிலிருந்து திரும்பும் பிள்ளைகளுக்கு தேவை போதகர் அல்ல, அப்பா. தோட்ட வேலை, வீடு சுத்தம் செய்தல், பொழுதுபோக்கு, விளையாட்டு, சும்மா ஒரு நடை, இவைகளையெல்லாம் எந்த ஊழியர் நினைத்து பார்க்கிறார்? ஊழியத்திற்காக அல்லது வேலைக்காக எனது குடும்பத்தை தியாகம் செய்கிறேன் என்று கூறுவது திருமறைக்கு முரணானது. முதலாவது கடவுள், இரண்டாவது குடும்பம், மூன்றாவது வேலை அல்லது ஊழியம். இந்த முக்கியத்துவ வரிசையை மாற்றும் எவரும் நிச்சயம் சிக்கலில் மாட்டிக்கொள்வர். குடும்பத்தோடும் நேரம் செலவழிப்பது கட்டாய கடமை. பேதுரு தன் மாமியாரை கவனித்தார். இயேசுவானவர் இறுதி மூச்சு விடுமுன் தன் தாயை யோவானிடம் பொறுப்பாக ஒப்படைத்தார். குடும்பத்தோடு விடுமுறையில் ஊருக்கு உல்லாசமாய் சென்று வருவது நேர வீணடிப்பு என்று யார் சொன்னது? நகைச்சுவையும் கலகலவென்று சிரிப்பும் இன்றி ஓயாமல் அறிவுரையும் ஆலோசனையுமே பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் என்று யார் சொன்னது? ஊழியத்திற்கு போகும்போது மனைவி பிள்ளைகளையும் அவ்வப்போது அழைத்து செல்லலாமே. அவ்வாறே வாழ்க்கை துணையின் குறைகளை மறுபாலரிடம் பகிர்ந்து கொள்வது நல்லதல்ல, அது ஆபத்து. தேவாலயமாகிய நமது உடலை கவனித்துக் கொள்வது அதிமுக்கியம். 1 கொரிந்தியர் 3:16. சரிவிகித உணவு அவசியம். தகுந்த நேரத்தில் உணவும் தகுந்த அளவு ஓய்வும் ஊழிய நாட்களை கூடுதலாக்கும். 4 சக்கரத்தின் மதிப்பை நாடுவதை விட 2 சக்கர வண்டியை மிதிப்பது மேலானது. அதைவிட மேன்மையானது 2 காலால் நடப்பது. தமது 30ஆம் ஆண்டு வரை இயேசு விறுவிறுப்பான தச்சு தொழிலில் ஈடுபட்டிருந்தார். தொடர்ந்து 3.5 ஆண்டுகள் எவ்வளவு நடந்தார்! மலை ஏறினார். அப்பப்பா, அவரது சிலுவையை அவரே சுமந்தார். அவ்வளவிற்கு காரணம் அவரது திடமான உடலே. தன் சொந்த உடலை பகைத்தவன் யார்? வசதிகளுக்காய் கடவுளை துதிப்போம், ஆனால் அவைகளுக்கு அடிமையாகிவிடக்கூடாது. எளிய வாழ்வு, உயரிய சிந்தனை, இதுவே நமது லட்சியமாயிருக்க வேண்டும்.
பாலின பாவங்களுக்கு விலகி ஓடுங்கள். அவை உங்கள் உடலுக்கே விரோதமானவை. 1 கொரிந்தியர் 6:18. உங்கள் அபிஷேகத்தையும் வலுவையும் இழப்பீர்கள். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து எந்த குறைவையும் உடனுக்குடன் சரி செய்யுங்கள். 1 தீமோத்தேயு 5:23. தினமும் தெய்வீக ஆரோக்கியத்தை உரிமை பாராட்டுங்கள். 3 யோவான் 2. நன்கு சாப்பிட்டு நன்கு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியத்தை எனது கிறிஸ்தவ வாழ்வின் துவக்க காலத்தில் நான் அவ்வளவு உணரவில்லை. எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தேன். சுவர் இல்லையேல் சித்திரம் எங்கே என்று அப்பா அடிக்கடி கேட்பார். பிந்திவிட்டாலும் இப்பொழுதுதான் இந்த அறிவுரையின் மதிப்பு புரிந்திருக்கிறது. இளைஞருக்கு இன்று நான் இதை சொல்ல தவறுவதில்லை.